நண்பர்களே, எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Sivan real estate சேனலை.
Real estate Tenkasi மாவட்டம்.
நண்பர்களே, சிவன் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் தம்பத்துரணி ஊர் அருகில் ஏழரை ஏக்கரு தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் ஏழரை ஏக்கரு, அதில் மூணு ஏக்கர் காலி இடம், பாக்கி எல்லாம் தோப்பு. மிக அருமையான செம்மண் பூமி. இந்த பாருங்கள், இதுதான் காலி இடம். அதுக்கு மேக் சைடு ஃபுல்லாகவே தோப்பு. இந்த பாருங்கள், மண் ரெட் சாயில் மண், மிக அருமையான பூமி. அந்த தோப்பு ஃபுல்லாக உண்டு. அந்த தோப்புக்குள்ளே கிணறு இருக்குது. இந்த காலி இடம், நான் நின்றுக்கிட்டு இருக்க இடம் எல்லாமே நாலரை ஏக்கர் தென்னை, பாக்கி காலி இடம். அதில் அஞ்சு ஆறு மாமரம் நிற்கி, ஆறு மரம் நிற்கி, சப்போட்டா மரம் ரெண்டு நிற்கி, கொய்யா மரங்க அஞ்சு மரம் நிற்கி. நாலரை ஏக்கர் தென்னையில் ரெண்டு ஏக்கரு இப்போ தான் எல்லாம் ஒன்று போல் காய் போடுது. ரெண்டரை ஏக்கர் காய் வெட்டிக்கிட்டு இருக்குது. தேங்காய்லாம் கொத்து கொத்தாக காய்க்கும் மரங்க. இது கன்று மரம். நாங்கள் உள்ளே காமிச்ச மரம் காய் அப்படி பிடிக்கும். மிக அருமையான பூமி. தனி கிணறு, ரெண்டு போர் இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குது, பாதை வசதியும் இருக்குது. தார் ரோட்டிலேருந்து இருபத்தஞ்சி அடி பாதை, ஒரு ஐம்பது அடி தான் தார் ரோட்டிலேருந்து உள்ள தனி பாதை, ரெக்கார்ட்லேயே வந்துடும். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். குறைஞ்ச விலை இடம் கிடச்சா மட்டும்தான் நாங்கள் எடுத்து போடுவோம். நிறையா விலை உள்ளதெல்லாம் வா பார்க்குறாங்க, வாங்க வர மாட்டேங்காங்க. இது ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்காங்க, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். இப்போ பாருங்கள், தென்னை மண்ணை பாருங்கள், சுத்த சிவப்பு மணல், மணல் காடு. அடி தொட்டாலே கையில் ஒட்டுது. நாங்கள் இந்த கலருக்கு எடிட்லாம் பண்ணலை. பண்ணுனா இதில் இன்னும் சிவப்பாக காமிக்கும். அதெல்லாம் எதுக்கு இருக்க பூமி பண்ணி நீங்கள் வந்துட்டு எவ்வளோ சிவப்பாக இல்லைங்க கூடாதுங்கிறதுனால நாங்கள் எடிட் பண்ணலை. இருக்கதை அப்படி இரு இருக்கப்படி எடுத்து போடுறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை கூப்பிடுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் அதில் என்னென்ன காமிச்சிருக்கு தெரியும். நண்பர்களே, மிக அழகான இடம், நல்ல காய்ப்புள்ள இடம். வாங்க, வணக்கம்.